வணக்கம். நம்ம வாழ்க்கையில எது மிகப்பெரிய சொத்துன்னு ஒரு கேள்வி கேட்டா என்ன பதில் வரும்? நல்ல வேலை, நிறைய பணம், ஆரோக்கியம், புகழ், இப்படி ஒரு பெரிய லிஸ்டே சொல்லுவோம் இல்லையா? ஆனா கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு நூல் இதெல்லாம் இல்ல, இதை விட ஒரு பெரிய செல்வம் இருக்குன்னு சொல்லுது. இன்னைக்கு நாம திருக்குறள்ல வர்ற புதல்வரை பெறுதல்ங்கிற அதிகாரத்தை தான் ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். இதுக்காக நாம் எடுத்திருக்கிற ஆதாரம் ஸ்ரீ Swami Purnananda சரஸ்வதி அவங்களோட உள்ளந்தோறும் வள்ளுவம் தொடர்ல கொடுக்கப்பட்ட விளக்குரை. ஒரு மனுஷன் அடையக்கூடிய செல்வங்கள்லயே உச்சமானது எது? பெத்தவங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் என்னென்ன கடமைகள் இருக்கு? வாங்க, இந்த உரை நமக்கு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். சரி, முதல் குறளே ரொம்ப நேரடியா விஷயத்துக்கு வருது. பெருமவற்றுள் யாமறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேரல்ல பிற. அதாவது நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வங்கள்லயே நல்ல அறிவும் ஞானமும் உள்ள பிள்ளைகளை பெறுவதை விட சிறந்த செல்வம் வேறு எதுவும் இல்லைன்னு சொல்றாரு. ஆனா இங்கதான் எனக்கு ஒரு கேள்வி வருது. இந்த விளக்குரையிலேயே 16 வகையான செல்வங்கள், புகழ், கல்வி, தங்கம், இளமை, ஆரோக்கியம்னு ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு. இதெல்லாம் விட அறிவுள்ள குழந்தைங்க தான் பெரிய சொத்துன்னு வள்ளுவர் ஏன் அவ்வளவு அழுத்தமா சொல்றாரு? அது வெறும் ஒரு உணர்வு பூர்வமான விஷயம்தானா?
இது வெறும் உணர்வுபூர்வமான விஷயம் இல்ல, அதுக்கும் மேல. இங்கதான் ஸ்ரீ சுவாமி பூர்ணானந்த சரஸ்வதியோட உரை ஒரு முக்கியமான கோணத்தை காட்டுது. அதுதான் இம்மை மற்றும் மறுமை பயன்கள். அதாவது இந்த வாழ்க்கையில கிடைக்கிற நன்மை, இறந்த பிறகு கிடைக்கிற நன்மைன்னு ரெண்டா பிரிக்கிறாங்க.
ஒரு நிமிஷம், இம்மை மறுமைன்னு சொன்னீங்க. நம்ம நேயர்கள் எல்லாருக்கும் அது பரிச்சயமா இருக்காது. சுருக்கமா அது என்னன்னு சொல்ல முடியுமா?
நிச்சயமா. இம்மைனா நாம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த வாழ்க்கை. மறுமைனா இந்த வாழ்க்கை முடிஞ்ச பிறகு ஆன்மா அடையக்கூடிய நிலை, அதாவது அடுத்த பிறவி அல்லது ஸ்வர்க்கம், நரகம் மாதிரியான நம்பிக்கைகள். வள்ளுவர் பார்வையில அறிவுள்ள பிள்ளைகள் இந்த ரெண்டு உலகத்திலுமே பெற்றோருக்கு பயன் தருவாங்க.
அப்படியா? அது எப்படி மறுமைக்கு, அதாவது அடுத்த ஜென்மத்துக்கு பிள்ளைகள் உதவ முடியும்?
இந்த உரை அது ரொம்ப அழகா விளக்குது. அறிவுள்ள நல்ல பண்புள்ள பிள்ளைங்க அவங்க பெற்றோர்களுக்காகவும் அவங்க முன்னோர்களுக்காகவும் சில கடமைகளை செய்வாங்க. அதுல முக்கியமானது தர்ப்பணம், சிராத்தம் மாதிரியான சடங்குகள்.
மறுபடியும் ஒரு கேள்வி. தர்ப்பணம் சிராத்தம்னா என்ன? அதுக்கும் மறுமைக்கும் என்ன சம்பந்தம்?
நல்ல கேள்வி. தர்ப்பணம் சிராத்தம்ங்கிறது மறைந்த முன்னோர்களுக்கு நீர் மற்றும் உணவுப் பொருட்களை வழங்கி அவங்களோட ஆன்மாவை திருப்திப்படுத்துற ஒரு நம்பிக்கை சார்ந்த சடங்கு. இந்த சடங்குகளை பிள்ளைங்க நம்பிக்கையோட செய்யும்போது அதோட புண்ணிய பலன் முன்னோர்களோட ஆன்மாவை சென்றடைந்து அவங்க செய்த பாவங்களை குறைச்சு அவங்களுக்கு ஒரு நல்ல நிலையை அடைய உதவுன்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு. அதனால தான் அறிவுள்ள பிள்ளைங்க இந்த உலகத்துல நமக்கு உதவுறது மட்டும் இல்லாம நம்மளோட ஆன்மீக பயணத்துக்கும் ஒரு பெரிய முதலீடுன்னு இந்த உரை சொல்லுது.
ஓ, அப்போ விஷயம் இதுதானா? நாம இன்னைக்கு குழந்தைகளை நம்மளோட சந்தோஷம், நம்ம வாரிசு, நம்மளோட ரிட்டையர்மெண்ட் பிளான்னு பாக்குறோம். ஆனா வள்ளுவர் காலத்துல அவங்கள ஒரு ஆன்மீக முதலீடா, நம்மளோட அடுத்த ஜென்மத்தையே நல்லபடியா மாத்தக்கூடிய ஒரு சக்தியா பார்த்திருக்காங்கன்னு சொல்றீங்க. இது ஒரு முற்றிலும் வேற கோணம். அப்போ எல்லா குழந்தைகளுமே இந்த பலனை கொடுப்பாங்களா, இல்ல அவங்களோட குணாதிசயத்துக்கும் இதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
நிச்சயமா சம்பந்தம் இருக்கு. அதுதான் இரண்டாவது குறள். எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கள் பெறின். அதாவது மத்தவங்களால பழிக்கப்படாத நல்ல குணங்கள் உள்ள பிள்ளைகளை பெத்தா அது ஒரு ஜென்மத்துக்கு இல்ல, அடுத்த 7 ஜென்மத்துக்கும் எந்த பாவமும் நம்மள அண்டாதுன்னு சொல்றார்.
7 பிறவிகளா? இந்த உரையில 7 வகை பிறப்புகள் பத்தி ஒரு குறிப்பு இருக்கு. தேவர், மனிதர், விலங்கு, பறவை, ஊர்வன, நீர்வாழ்வன, தாவரம்னு. இதுக்கும் அந்த குறளுக்கும் என்ன சம்பந்தம்?
ஆழமான தொடர்பு இருக்கு. இந்த 7 வகையான பிறவிகள்ல மொத்தம் 84 லட்சம் உயிர் வகைகள் இருக்குன்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. ஒரு ஆன்மா தன்னோட பாவ புண்ணியங்களுக்கு ஏத்த மாதிரி இந்த பிறவி சக்கரத்துல சுத்திட்டே இருக்கும். ஆனா நல்ல பண்புள்ள பிள்ளைகள் செய்யற தான தர்மங்களோட பலன் அவங்க பெத்தவங்களோட பாவங்களை எல்லாம் போக்கி அவங்கள இந்த பிறவி துன்பத்திலிருந்து விடுவிக்கும்னு வள்ளுவர் சொல்றார். ஆக ஒரு நல்ல குழந்தை தன் பெற்றோரோட கர்ம சுமையையே குறைக்குது.
மறுமை பயன்கள் ரொம்ப ஆழமா இருக்கு. ஆனா நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்களுக்கு இந்த வாழ்க்கையில, அதாவது இம்மையில பிள்ளைகளால கிடைக்கிற சந்தோஷம்தான் உடனடியா புரியும். அத பத்தி இந்த அதிகாரம் என்ன சொல்லுது?
அத வள்ளுவரை விட அழகா யாரும் சொல்லிட முடியாது. 4வது, 5வது, 6வது குறள்கள் முழுக்க முழுக்க இந்த உலக சந்தோஷத்தை பத்தி தான் பேசுது. முதல்ல சுவை. அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகை அலாவிய கூழ் அப்படிங்கிறார். அமிர்தமே கிடைச்சாலும் தன் குழந்தை தன்னோட சின்னஞ்சிறு கையால பெசஞ்சி தொழாவின கூழ் அதை விட ரொம்ப சுவையா இருக்கும்னு சொல்றார். இது வெறும் சுவை இல்ல, அந்த அன்பு கலந்த அனுபவம்.
ஆமா, இது எல்லா பெற்றோருக்கும் உணரக்கூடிய ஒரு விஷயம். சுவைக்கு அடுத்தபடியா
அடுத்தது தொடு உணர்ச்சியும் கேட்கும் திறனும். மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம், மற்றவர் சொல் கேட்டல் இன்பம் செவிக்கு. தாம் பிள்ளையோட உடம்ப தொடுவது உடலுக்கு இன்பம், அவங்க பேசுற மழலை சொல்ல கேக்குறது காதுக்கு இன்பம். பாருங்க, ஐம்புலன்கள்ல 3 புலன்களுக்கு இன்பம் தரத வள்ளுவர் இங்கே சொல்லிட்டார்.
சுவை, தொடுதல், கேட்டல். இதுக்கே ஒரு படி மேல போய் அடுத்த குறள்ல சொல்றாரு இல்லையா?
ஆமா, அதுதான் உச்சகட்டம். குழலினிதி யாழினிதி என்பத மக்கள் மழலை சொல் கேளாதவர். புல்லாங்குழல் ஓசையும் வீணை இசையும் தான் உலகத்திலேயே இனிமையானதுன்னு யாராவது சொன்னா அவங்க கண்டிப்பா தன்னோட குழந்தையோட மழலை சொல்ல கேட்டிருக்க மாட்டாங்கன்னு சொல்றார். ஒரு குழந்தையோட மழலைக்கு முன்னாடி உலகத்தின் மிகச்சிறந்த இசை கூட தோத்து போயிடும்.
இந்த 3 குறள்கள் மூலமா பிள்ளைகள் என்பவர்கள் வெறும் வாரிசுகள் மட்டுமல்ல, அவங்க பெற்றோரோட புலன்களுக்கும் விருந்தளிக்கிற இன்ப ஊற்றுன்னு வள்ளுவர் சொல்றார்.
சரி, இந்த இன்பங்களை எல்லாம் அனுபவிக்க வெறும் பிள்ளைகளை பெத்தா மட்டும் போதுமா? இல்ல பெற்றோரா நமக்கு ஏதாவது கடமை இருக்கா?
மிக முக்கியமான கேள்வி. நிச்சயமா கடமை இருக்கு. அதை 7வது குறள் ரொம்ப தெளிவா சொல்லுது. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். ஒரு தந்தை தன் மகனுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி என்ன தெரியுமா? அவன அறிஞர்கள் கூடியிருக்கிற சபையில எல்லாரையும் விட முந்தன்மையா விளங்கும்படி கல்வி அறிவுள்ளவனா ஆக்குறதுதான்.
இங்கு கல்வி அறிவுனா வெறும் படிப்பு, பட்டம் வாங்குறது மட்டும்தானா?
இல்ல, இந்த விளக்குரை ஒரு ஆழமான கருத்தை சொல்லுது. வெறும் சொத்துக்களை குடுக்கறது உண்மையான உதவியே இல்ல. அந்த சொத்து சில சமயம் அவனுக்கு துன்பத்தை கூட கொடுக்கலாம். ஆனா எது நல்லது எது கெட்டதுன்னு பகுத்தறியக்கூடிய விவேகத்தை கொடுக்கற கல்விதான் உண்மையான செல்வம். புறநானூற்றுல கூட சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனேன்னு ஒரு வரி வரும். ஆக பிள்ளைய ஒரு முழுமையான அறிவுள்ள மனிதனா உருவாக்குறது தான் பெற்றோரோட தலையாய கடமை.
ஓகே, பெத்தவங்களோட கடமை குழந்தைக்கு நல்ல கல்வியை கொடுக்கறதுன்னு தெளிவா புரியுது. ஆனா ஒரு குழந்தையோட அறிவு அவங்க குடும்பத்துக்குள்ள மட்டும் பயன்படுற விஷயமா, இல்ல அது சமுதாயத்துக்கும் பயன் தருமா?
மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. அதாவது தன்னோட பிள்ளைகள் தன்னை விட அறிவாளியா இருக்கிறது பெத்தவங்களுக்கு மட்டும் சந்தோஷம் இல்லையா, இந்த உலகத்துல இருக்கிற மத்த சான்றோர்கள் எல்லாருக்குமே அது ரொம்ப இனிமையான விஷயமா.
அது
ஏன் மத்தவங்களுக்கு இனிமையா இருக்கணும்? ஏன்னா அறிவுள்ள ஒரு அடுத்த தலைமுறை உருவாகும்போது சமூகம் நல்லபடியா வளர்ச்சி அடையும், நாடு முன்னேறும். அத பாக்குற பெரியவங்களுக்கு நல்லது, நம்ம சமுதாயத்துக்கு ஒரு திறமையான ஆள் கிடைச்சிட்டான்னு ஒரு சந்தோஷம் வரும். இது தனிப்பட்ட மகிழ்ச்சியை தாண்டி ஒரு சமூக பார்வை. தன் குழந்தை தன்னை விட சிறப்பா வரணுங்கிற எண்ணம் ஒரு பெற்றோருக்கு மட்டுமல்ல, ஒரு நல்ல சமுதாயத்துக்கே உரிய பண்பு.
சரி, இதுவரைக்கும் பெற்றோரின் கடமைகளை பத்தி பேசணும். இப்போ நாணயத்தோட மறுபக்கத்துக்கு வருவோம். பதிலுக்கு பிள்ளைகள் என்ன செய்யணும்? அவங்களோட கடமையா இந்த அதிகாரம் எதை சொல்லுது?
கடைசி 2 குறள்கள் பிள்ளைகளோட கடமைய ரொம்ப அழகா சொல்லுது. முதல்ல ஒரு மகன் தன் தாய்க்கு தரக்கூடிய சந்தோஷம். ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஒரு தாய் தன் மகனை பெற்றெடுத்தப்போ எவ்ளோ சந்தோஷப்பட்டாலோ அதை விட பெரிய சந்தோஷத்தை எப்போ அடைவாள்னா, மத்தவங்க தன் மகனை சான்றோன், அதாவது அறிவு, ஒழுக்கம், பண்பு எல்லாத்துலயும் சிறந்தவன்னு புகழ்ந்து பேசும்போதுதான். ஆக அப்படி ஒரு சான்றோனா வாழ்ந்து காட்டுறது ஒரு மகனோட அடிப்படை கடமை.
சான்றோன்னு பேர் வாங்குறது அம்மாவுக்கு சந்தோஷம். சரி, தந்தைக்கு மகன் செய்ய வேண்டிய கைமாறு என்ன?
அதுதான் இந்த அதிகாரத்தோட கடைசி மற்றும் மிக ஆழமான குறள். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னொற்றான் கொல் எனும் சொல்.
இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு மகனோட அறிவையும் ஒழுக்கத்தையும் வளர்ச்சியையும் பார்த்துட்டு ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் இப்படி ஒரு பிள்ளைய பெக்கறதுக்கு இவனோட அப்பா என்ன தவம் செஞ்சாரோ அன்ன ஆச்சரியத்தோட பேசணும். அப்படி ஒரு பேரை தன் அப்பனுக்கு வாங்கி கொடுக்கறது தான் ஒரு மகன் செய்யக்கூடிய மிக பெரிய உதவி. இது பணம் கொடுக்கறதோ பணிவிடை செய்யறதோ இல்ல, தன் நடத்தையின் மூலமா தன் தந்தைக்கே ஒரு அழியாத பெருமைய சேர்க்கிறது.
அருமை. அப்போ ஸ்ரீ சுவாமி பூர்ணானந்த சரஸ்வதியோட இந்த விளக்க உரை மூலமா நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பிள்ளைங்கங்கிறது வெறும் வாரிசுகளோ உணர்வு பூர்வமான ஒரு உறவோ மட்டுமல்ல. அவங்க இந்த வாழ்க்கைக்கும் இம்மை, அடுத்த வாழ்க்கைக்கும் மறுமை பயன் தரக்கூடிய ஒரு பெரும் செல்வம். அவங்கள அறிவுள்ள பண்புள்ள சான்றோர்களா உருவாக்குறது பெற்றோரோட கடமை. அப்படி வாழ்ந்து பெத்தவங்களுக்கு பெருமை சேர்க்கறது பிள்ளைகளோட கடமை. இது ஒரு இருவழி பாதை.
சரியா சொன்னீங்க. இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த முழு அதிகாரமும் சான்றோங்கிற ஒரு வார்த்தைய மையமா வச்சுதான் சுழலுது. ஆனா இன்னைக்கு நம்ம உலகத்துல வெற்றியோட அளவுகோல் என்னவா இருக்கு? நல்ல வேலை, நிறைய சம்பாரியம், பெரிய வீடு, கார், இது மட்டும்தான். வள்ளுவர் சொல்ற அந்த சான்றோன் தகுதிய, அதாவது வெறும் அறிவை மட்டும் இல்லாம நல்ல குணத்தையும் சமூக பொறுப்பையும் ஒருங்கே கொண்ட ஒரு முழுமையான மனிதனை நம்ம அடுத்த தலைமுறையும் எப்படி வளர்க்க போறோம்? பணத்தை விட பண்பு தான் உண்மையான செல்வம்ங்கிற இந்த பழைய கருத்தை இந்த புதிய உலகத்துல எப்படி புரிய வைப்போம்? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.